ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அட்வான்ஸ் ஹாப்பி ஈஸ்டரோடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லி நேயர், யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற, அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாம் சந்தித்து கொள்ளும்படி கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை தினத்தில் ஈஸ்டர் ஆராதனை உண்டு. உங்களுடைய காரியங்களை இன்றையே சரி செய்து கொண்டு நாளை தினத்தில் அதிகாலமே ஆராதனை இருக்கும். ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு நேரத்தை வைத்திருப்பார்கள். நீங்கள் கலந்து கொண்டு அந்த உயிர்த்தெழுந்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கூட உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய 26ஆம் தேதி என்னுடைய சபையினுடைய VBS தொடங்கப்படுகிறது. கடந்த வருஷத்தில் 258 மக்கள் பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். இந்த வருஷம் 350 பிள்ளைகளை எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த பிள்ளைகளை எங்களுக்கு கொடுத்து இவர்களை ஞானத்திலையும் அறிவிலையும் புத்தியிலையும் வளர்ச்சியிலையும் ரட்சிப்பிலையும் நடத்த ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரருடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த பிள்ளைகளுடைய தேவைகள், எல்லா விதமான தேவைகளுக்காக ஜெபிங்க. உதார்த்தமாய் கொடுக்க இருதயம் உள்ளவர்கள் தேவ சமூகத்துக்குள்ளாக என்னுடைய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கர்த்தர் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 90வது சங்கீதம் 15வது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள். அல்லேலூயா. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, மாதம் அல்ல, வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆண்டவரே எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, தேவனாகிய கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கு யார் அதை செய்தார்? தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும். ஆண்டவர் நம்மளை சிறுமைப்படுத்தின நாட்கள் எதுக்காக? பொன்னாய் விளங்குவதற்காக. நம்மை புடமிட்டு கொண்டிருக்கிற நாட்கள் உண்டு. பொன்னாய் விளங்கும்படியாக, விலையேறப்பெற்ற பாத்திரமாய் விளங்கும்படியாக அவர் நம்மை புடமிடும் பொழுது, என் அன்பு தெய்வ பிள்ளையே, அந்த புடமிடுகிற நாட்கள் வருஷங்களுக்கு நிகராக கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்குவார். இதே வேளையிலே நாமாகவே துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு, துயரத்தை ஏற்படுத்தி கொண்டு, துக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்திருப்போமானால் யார் இதற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும்? யார் இதற்கு பதில் கொடுக்க முடியும்? நீ மனம் திரும்பினால் ஆண்டவர் பதில் கொடுக்க முடியும். இல்லாத நேரத்திலே நீயே தான் அதில் உழண்டு பிறண்டு அந்த என்னது பன்னி அந்த குட்டையிலேயே உழண்டு கிடக்கும் பாருங்க, அப்படியே கிடக்க முடியும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, உனக்குன்னு ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், வைத்திருந்தார். அதை மறந்து சிலர் என்ன பண்ணுகிறார்கள்? விட்டு விடுகிறார்கள். அவர்களே துன்பத்தை என்ன பண்ணிக்கொள்கிறார்கள்? ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பாடுகளை ஏற்படுத்தி, அவமானங்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். உன்னை பார்த்து பயந்த ஜனம் உன்னை பார்த்து இன்னைக்கு சிரிக்குது. உன்னை பார்த்து இது கர்த்தருடைய மகள், கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய மக்கள் என்று சொல்லி அஞ்சின ஜனங்கள் என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு உன்னை பார்த்து அசிங்கமாய் பேசுகிறது. காரணம் என்ன? துன்பத்தை ஆண்டவர் கொடுக்கல, துயரத்தை ஆண்டவர் கொடுக்கல. ஹல்லேலூயா. நீயே ஏற்படுத்தி கொண்டாய். இந்த காலங்களுக்கு ஆண்டவர் எப்படி உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்? கொடுப்பார். நீ மனம் திரும்பி தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகும் பொழுது உன் ஸ்தானத்திலே உன்னை நிறுத்துவார், உன் ஸ்தானத்திலே உன்னை கொண்டு வருவார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு, துன்பப்படுத்தின நாட்களுக்கும் நிகராக எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகும். உன் ஸ்தானத்தை விட்டு விடாதே, உன் ஸ்தானத்திலே வந்து நில். உன்னை இயேசு அழைத்து சொல்லுகிறார். உனக்காக வைக்கப்பட்டிருக்கிற இடம், உனக்காக தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்தானம், அதை ஒருவரும் எடுக்க முடியாது, தடுக்க முடியாது. அந்த இடம் காலியாகவே இருக்கும். அப்ப துன்பத்தையும் துயரத்தையும் கண்டிருக்கிற உன்னாலே நீயே ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அந்த காரியங்களுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, ஒன்னே ஒன்று, நீ மனம் திரும்ப வேண்டும். தேவனே உன்னை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி பாடுகளுக்கு நேராய் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் மகிழ்ச்சி மாத்திரமல்ல, உன்னை பொன்னாய் விளங்க செய்வார். இந்த 40 நாள் கூட நீங்கள் உபவாசத்தோடு இருந்திருப்பீர்கள், பல தீர்மானத்தோடு இருந்திருப்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளையை, இதன் பின்பு உங்களுக்கு இனி வருகிற நாட்களிலே மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, உங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ மகிழ்ச்சி என்னும் கிரீடம் உங்கள் குடும்பத்தில் வந்து ஒவ்வொருடைய சிரசின் மேலே இறங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இருங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது தான் உங்களுடைய பலன். சந்தோஷமாக இருப்பது தான் உங்களுடைய பலன். கர்த்தர் உங்களை நடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்த நாட்களுக்கும் ஆண்டவரே துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக கர்த்தர் எங்களை நடத்தும் என்று சொல்லி மோசே வேண்டிக் கொண்டது போல இப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஒருவேளை தாங்களாகவே சிறுமை எடுத்துக்கொண்டு, தாங்களாகவே துன்பத்தை எடுத்துக்கொண்டு, தாங்களாகவே அவமானத்துக்குள்ளாக போய்விட்ட மக்களுக்காக நான் செபிக்கிறேன். மனம் திரும்புதலின் ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவீராக.
அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதிங்கப்பா. அந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி, ஆசீர்வதி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்களுக்காக காத்து கொண்டிருக்கிற ஜெப விண்ணப்பங்களை அனுப்புகிற ஆண்டவரே ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஜெப ஆண்டவரே என் ஆண்டவரே தேவன் எனக்கு பதில் கொடுக்க வேண்டிய என் ஜெபத்திற்கு என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். ஜெப விண்ணப்பம் அனுப்புகிற பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டு பதில் தாரும். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.